Hari ஓம். இன்றிலிருந்து நாம் மகாபாரதத்திலே அனுசாசன பருவத்திலே வரக்கூடிய விஷ்ணு சகஸ்ரநாமம் என்று சொல்லக்கூடிய விஷ்ணுவனுடைய ஆயிரம் நாமங்களுடைய சிறப்பை பார்க்க இருக்கிறோம். மகாபாரதம் சுமார் ஒரு லட்சம் பாடல்கள் கொண்டது. ஐந்தாவது வேதம் என்று சனாதன தர்மத்திலே கூறப்படுகிறது. தர்மசாஸ்திரம் என்றும் மகாபாரதத்தை சொல்கின்றோம். அந்த மகாபாரதத்திலே இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் என்பது பீஷ்மாச்சாரியார் அம்புப்படுக்கையிலே படுத்து கொண்டிருக்கக்கூடியவர் தர்மருக்கு உபதேசம் செய்யக்கூடிய இந்த உபதேசம்தான் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் என்பது. மகாபாரதத்திலே நான்கு முக்கியமான நூல்கள் இருக்கிறது. இந்த நான்கு முக்கியமான நூல்களை எடுத்து விட்டோமேயானால் மகாபாரதம் சிறப்பு உடையதாக ஆகாது. ஒன்று சனத் சுஜாதீயம், இரண்டாவது விதுர நீதி, மூன்றாவது பகவத்கீதா, நான்காவது விஷ்ணு சகஸ்ரநாமம். திருதராஷ்டிரன் தமோகுணத்தினுடைய மேலிட்டின் காரணத்தினாலே மோகவயப்பட்டவன். செல்வத்தையே தன் வாழ்க்கையின் இலக்காக கொண்டு வாழ்ந்தவன். அதனால் ஏற்படக்கூடிய தாபங்களை எல்லாம் போக்கிக் கொள்வதற்காக சனத் சுஜாதரிடத்திலும் விதுரிடத்திலும் உபதேசம் பெற்றதுதான் சனத் சுஜாதீயம் என்பதும் விதுர நீதி என்பதும். இந்த அறிவுரையின் மூலமாக அவனுடைய மனமானது தெளிவை பெறுவதற்கு வாய்ப்பாக அமைகிறது. ஹரி ஓம்.